இஸ்ரேல் எதிர்பார்க்கும் சுலப வெற்றி கிடைக்குமா ஈரானுக்கு எதிராக? அனைவருக்கும் வணக்கம். அடுத்த geopolitics அப்டேட் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஈரானை வந்து பதிலுக்கு மிசைல்ஸ்லாம் விட்டுட்ருக்காங்க இஸ்ரேல் மேலே, டார்கெட்டும் அடிச்சிட்ருக்காங்க. அதெல்லாம் வந்து பாத் பார்த்தீங்கன்னா ஹைஃபாங்கிறது நல்ல பெரிய போர்ட்டு வந்து இஸ்ரேலில், அங்கேயே வந்து போய் அடிச்சிட்டாங்க ஈரானு. அதுக்கு மேலே டெலவேவி இந்த மாதிரி பில்டிங்ஸ்லேயுமே போய் அடிக்கிறாங்க. ப்ளஸ் மக்கள்லாம் வந்து பங்கர்ஸ்குள்ளே போய் ஒளிய வச்சுட்டாங்க. பட் இதுக்கு நடுவில் வந்து பார்த்தோம்னா இஸ்ரேலும் வந்து பார்த்தோம்னா it is controlling the skies of Iran. ஈரானோட ஸ்கைஸ் ஃபுல்லாக கண்ட்ரோலுமே வந்து இஸ்ரேல் கிட்ட தான் இருக்குது. ஸோ இஷ்டத்துக்கு அவங்க பாட்டுக்கு வந்து சார்ட்டிஸ் வந்து இது பண்ணுறாங்க, பாம்பு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் வந்து இஸ்ரே நிஜமாவே வந்து பெரிய தலைக்குனிவு தான் ஈரானுக்கு. ஏன்னா டோட்டலாக வந்து அவன் ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்ஸு எல்லாமே வந்து இதுவாக செயலேருந்து போயிடுச்சு. சைனாவை நம்பி டெஃபினட்டாக கெட்டாங்க iran தான் சொல்லணும். டெஃபினட்டாக சைனீஸ் வெப்பன்ஸ் எல்லாமே வந்து பல்பு வாங்கிடுச்சு இந்த போரில். இங்கே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்லேயுமே பார்த்தோம் நம்ம, அதே மாதிரி இங்கேயுமே வந்து போரில் வந்து ரெண்டு ரெண்டு காமன் என்னென்னா பார்த்தோம்னா வந்து பாகிஸ்தான் அண்ட் iran ரெண்டுத்துக்குமே காமன் என்னென்னு பார்த்தோம்னா சைனீஸ் வெப்பன்ஸை வந்து நம்பி ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து வச்ச மாதிரி பல்பு வாங்கிட்டாங்கன்னு தான் தோணுது. ஸோ iran இது இஸ் இஸ்ரேலை வந்து பார்த்தோம்னா இஷ்டத்துக்கு வந்து மிசைலில் விட்டுட்டு இருக்காங்க iran மேலே. பட் ஈரானை பணிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து iran வந்து பெரிய நாடு, ப்ளஸ் இஸ்ரேல் வந்து சிறிய நாடு. இஸ்ரேலை பொறுத்த தற்காப்பு அப்படிங்கிற அளவில் வந்து அவங்க பண்ணது வரைக்கும் உலகம் வந்து கம்முன்னு இருக்கும். ஸோ ஈரானோட இதை வந்து பில்டிங்ஸு மக்கள்லாம் வந்து அழிக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னும் போது எல்லா கண்ட்ரிஸுமே வந்து அதை வந்து இது பண்ணலாம். அமெரிக்காவே வந்து அதை எதிர்க்கலாம். நான் இதுக்கு முந்தையே வந்து கவனிச்சிங்கன்னா அந்த ஈரானோட அதிபரே வந்து போட்டு தள்ளிடலான்னு இஸ்ரேல் வந்து முனைஞ்சது. அது ட்ரம்ப் நான் தடுத்துட்டேன் அப்படின்றாரு. பட் அந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடக்கலை அப்படிங்கிறாங்க. பட் ரெண்டு பக்கமுமே வந்து எதுன்னு தெரில, உண்மை தெரியல, கடைசியில் தான் தெரியும் நமக்கு. ஆனால் வந்து அமெரிக்காவை பொறுத்தவரை somebody should be there to sign any agreement. So இப்போதைக்கு இருக்கிற ரெஜிமோட ஃபஸ்ட் ரெஜிம் தான் என்ன பண்ணுறது? இப்போ ஈராக்கில் தான் நடந்தது. ரெஜிம் சேஞ்ச் பண்ணாங்க. சதாம் ஹுசைனை வந்து போட்டு விட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் போல் அமெரிக்கா திண்டாடினாங்க ஈராக்கில். கிட்டத்தட்ட இங்கிலீஷ் சொல்லுவாங்க குவாக் மேயர் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய இக்கட்டில் போய் மாட்டிக்கினாங்க ஈராக்கில். எப்படியோ வந்து ஆட்சியை வந்து ஒப்படைச்சிட்டு ஓடி வந்துட்டாங்க அமெரிக்கா. ஸோ அதே மாதிரி சூழ்நிலை வந்து ஈரான்லேயும் வரலாம். மொரோவர் iran வந்து இன்னும் பெரிய கண்ட்ரி. ஸோ இது மாதிரி ஒரு எதிர்ப்பு ஆளுங்க வரும்போது ஈஸியாக வந்து அணி திரட்டலாம். ஸோ இதில் வந்து ஈஸியாக வந்து இதை வந்து யூதர்கள் வர்சஸ் முஸ்லீம்ஸ் அப்படின்னு வந்து இவங்க iran திருப்பி திசை திருப்பி விட்டுறலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து வரக்கூடாதுங்கிறது தான் வந்து அமெரிக்காவோட இதுவாகவும் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துன்னா அமெரிக்கா வந்து சப்போர்ட் முடியாது இஸ்ரேலுக்கு. வேணா யூஎனில் வேணால் வீட்டோ போடலாம் வழி வேற ஒன்றும் வந்து தரையில் வந்து இறங்கி பண்ண முடியாது. ரெண்டு இன்னொன்று பார்த்தோம்னா ட்ரம்ப் வந்து தெளிவாக இருக்கார். அமெரிக்கன் ட்ரூப்ஸ்லாம் வந்து உள்ளே வராது, தேவையில்லாமல் போய் சண்டை போடுறதெல்லாம் வந்து அவருக்கு வந்து விருப்பம் கிடையாது. ஏன்னா அவர் வந்து பிஸ்னஸ்மேன்.
அந்த காலத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஆப்கானிஸ்தான்லேயே வந்து வந்து அன்ப்ரொடக்டிவ் வாரம் சொல்லிட்டு வெளில வந்துட்டார் அவர். ஆப்கானிஸ்தானை விட்டு தாலிபான்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு வெளில வந்துட்டார் அவர். அவரை பொறுத்தவரை தேவையில்லாத வார்லாம் வந்து அன்ப்ரொடக்டிவ் வார்லாம் வந்து ஃபைட் பண்ண வேணாம் அப்படிங்கிறதான் அவரோட கருத்தாகவே எப்போவுமே இருக்குது, ட்ரம்ப்போட கருத்து. ஸோ அப்படிங்கிற போது அவர் இந்த மாதிரிலாம் வந்து ஒத்துக்க மாட்டார். ஸோ ரெண்டு பக்கமுமே வந்து சேதங்கள் நிறையா ஆகிட்டுருக்கு. இப்போ இஸ்ரேல் பக்கமும் சேதங்கள் ஆகிட்டுருக்கு. அவங்க வந்து சும்மா சொல்லாமே ஒழிய சேதங்கள் ஆகிட்டுருக்கு. ஈரானை பொறுத்தவரை வந்து பழி பழிவாங்கல் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து போயிட்டுருக்காங்க அவங்க. இப்போ அவங்களாலுமே வந்து தாக்கு பிடிக்க முடியுமான்னு தெரியல. இஸ்ரேலை வந்து ரொம்ப இது பண்ணாங்கன்னா ரிஃபைனரிலாம் கொண்டு போய் போட்டு போட்டாங்கன்னா பயங்கரமான இன்னும் லாஸ் ஆகும். இன்னும் பெட்ரோல் விலைலாம் இன்னும் ஏறும். எல்லா நாடுகளுமே வந்து பாதிக்கப்படும். குறிப்பாக இந்தியா, சைனா எல்லாருமே வந்து பாதிக்கப்படுவாங்க. ஸோ சைனா வந்து பாதிக்கப்பட்டு டெஃபினட் சைனாவும் வந்து இன்வால்வ் ஆகும் இந்த வாரில். ஸோ இது வந்து ஒரு பெரிய வேர்ல்டு வார் த்ரீ ரேஞ்சுக்கு கொண்டு போய் விட்டுருவாங்க இதை. அப்போ எல்லா கண்ட்ரிஸுமே வந்து ரெண்டு பக்கத்துல தான் ஒரு பக்கத்து சேர்ற மாதிரி கொண்டு போயிடுவாங்க. பட் அந்த அளவு மோசமாக போகாதுன்னு தான் நினைக்கிறோம் நம்ம. ஏன்னா கூடிய சீக்கிரம் வந்து ஈரானும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சமாதான பேச்சு நாங்கள் இது பண்ணுறோம் அப்படி இப்படின்னு வேறு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. ஸோ இஸ்ரேலை பொறுத்தவரை நாங்கள் நோக்கங்களாக நிறைவேறிடுச்சு. இன்னொன்று ஒன்றே ஒன்று தான் பாக்கி இருக்குது. டீப் அண்டர் கிரவுண்டில் ஒரு நியூக்ளியர் இது வச்சுருக்காங்க. அதையே வந்து முடிச்சுட்டாங்க. அந்த இதையும் போட்டு பாம்பு போட்டு முடிச்சுட்டாங்கன்னா இந்த வாரம் வந்து முடிவுக்கு வந்துடலாம். அதுக்கப்புறமா திரும்பி iran வந்து எல்லாத்தையும் பில்ட் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம் இஸ்ரேல். ஸோ முன்னையே சொல்லியிருந்தேன், we are kept away, we are கீதையில் சொல்கிற மாதிரி you are kept away from your goal by a clear path to a lesser goal அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரி இந்த விஷயத்தில் வந்து பார்த்தோம்னா இஸ்ரேலோட நோக்கம் வந்து நிறைவேறிடுச்சு. வந்து எல்லாத்தையும் பங்கர்ஸ்லாம் வந்து இது பண்ணிட்டாங்க. எந்த நியூக்ளியர் வெப்பன்லாம் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இதெல்லாம் வந்து இது பண்ணிட்டாங்க, டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. ஸோ ரெஜீம் சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு வந்து ஒரு தேவையில்லாத வேலைன்னு தான் தோணுது. ஸோ அந்த மாதிரி பண்ணாங்கன்னா வந்து நிறையா பிரச்சனைகள்லாம் வரும் இஸ்ரேலுக்கு. இஸ்ரேல் போய் சின்ன நாடு தான் இஸ்ரேலுக்கு, அவங்களுக்குள்ள பிரச்சனை நிறையா இருக்குது. நெத்தன்யாஹுக்கே வந்து பார்த்தோம்னா is running only a minority government. So அவருக்கே வந்து பிரச்சனை வரும். இப்போ திரும்பி வந்து இந்த ஏன்னா வார் முடிஞ்சதுன்னா அவரே பதவி விலக வேண்டியிருக்கும் அவருமே. நெத்தன்யாஹு நைஸ் நேஷனல் கவர்மெண்ட் தான் ரன் பண்ணிகிட்டு இருக்காரு நெத்தன்யாஹு. ஸோ அப்படிங்கிற போது இது இந்த மாதிரி தொடர்ச்சியாக அப்படியே போச்சுன்னா வந்து உங்களுக்குமே பாதிப்பு தான் வரும். ஜெய்ஹிந்த்.
வணக்கம். இந்த பதிவில் ரெண்டு விஷயம் பேச போகிறோம். முதல்ல வந்து இஸ்ரேல் கிட்ட பல்பு வாங்கின Iran plus China and America trade deal, அதை பற்றி பேச போகிறோம். ஸோ முதல்ல வந்து நம்ம இஸ்ரேல் கிட்ட பல்பு வாங்கின iran பற்றி பேசுகிறோம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயரே வந்து அட்டாக் பண்ணாங்க இஸ்ரேல் ஈரானோட இன்ஸ்டலேஷன்ஸ் மேலே. அப்போ வந்து ட்ரம்ப் சொல்லியிருந்தார், don't attack the nuclear facilities அப்படின்னாரு. பட் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா வந்து துல்லியமாக வந்து அடித்து தூக்கியிருக்காங்க இஸ்ரேல். இதில் இன்னொரு காமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இஸ்ரேலோட வந்து மொசாத் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான சீக்ரெட் ஏஜென்சி, அவங்களே வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து ட்ரோன்லாம் ரெடி பண்ணி முதல்ல வந்து இவங்களோட ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்லாம் வந்து செயலிழக்க வச்சுட்டாங்க.
அதுக்கப்புறமா வந்து துல்லியமாக வந்து இந்த பிளேன்ஸ்லாம் வந்து எல்லா இடத்துலையும் போய் பாமை போட்டு நாசம் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் என்ன மெயினாக வந்து ஈரானோட வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கே வந்து ஒரு என்ன நடக்கிறதுன்னு தெரியல, அதான் விஷயம் மெயினாக. ஸோ உள்ளுக்குள்ளேருந்தே வந்து ட்ரோன்ஸ் செட்டப் பண்ணி பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேலில் அப்போ என்ன மாதிரி பிளானிங் பண்ணியிருப்பாங்க இஸ்ரேல்னு யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட எட்டு மாதமாக இந்த ஆப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. இதில் இன்னொன்று இருந்தது, மீன் அக்டோபர் சமயத்தில் வந்து iran இருக்கிற ஆளுங்களாம் வந்து தூக்கின போது, ஹமாஸ் ஆளுங்களாம் கூட தூக்கின போது கூட பார்த்தோம்னா அப்போ என்ன பேசிக்கிட்டாங்கன்னா வந்து ஈரானில் வந்து லீடர்ஷிப் லெவல்லே வந்து இஸ்ரேல் ஆளுங்களாம் இருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு பேசிக்கிட்டாங்க, கண்டுபிடிச்சாங்க, அவங்க வந்து தண்டிச்சாங்க. பட் இந்த வாட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து iran இருக்கிற பெரிய லீடர்ஷிப் ஆளுங்களையும் வந்து போட்டு தள்ளிட்டாங்க. ஈரானோட வந்து மெயினாக நியூக்ளியர் சயின்டிஸ்ட்டையும் போட்டு தள்ளிட்டாங்க. அதோடு இல்லாமல் ப்ளஸ் அவங்களோட army head, intelligence head, adviser, அது இதுன்னு யாருமே இல்லாத அளவுக்கு போட்டு தள்ளிட்டாங்க இஸ்ரேல். அதில் என்னென்னா எல்லாருமே வந்து ஒரே அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரி ரேஞ்சில் கிட்ட இருந்திருக்காங்க, ஒரே இடத்துல இருந்திருக்காங்க. அதான் வேடிக்கையாக இருக்குது. ஸோ இது மாதிரி ஒரு இஸ்ரேல் ஒன்று பண்ண போகிறது அப்படின்னும் போது இவங்க வந்து அஜாக்கிரதையாக இருக்காங்கிறது தான் ஆச்சரியமாக இருக்குது. ப்ளஸ் இதில் வந்து அமெரிக்காவோட ஹெல்ப் வந்திருக்கு. அமெரிக்கா வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த பேச்சுவார்த்தை நடத்துகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஈரானை டிலே பண்ணி டைம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தோணுது இந்த விஷயத்தில். ஸோ டெஃபினட்டாக வந்து டபுள் பல்பு வாங்கிட்டாங்க ஈரான்னு சொன்னாங்க, both from America and Israel. America சொல்கிறாங்க நாங்கள் ஒன்றும் தாக்குதல் நடத்தலை அப்படின்றாங்க. ஸோ அது உண்மையாகவே இருக்கட்டும், இஸ்ரேலே ஃபுல்லாக இருக்கட்டும். பட் இப்போ iran வந்து திருப்பி தாக்கிச்சு அப்படின்னா வந்து டெஃபினட்டாக வந்து பிரிட்டனு எல்லா கண்ட்ரிஸும் இன்வால்வ் ஆக வேண்டியிருக்கும். ஸோ இப்போ iran வந்து will be without friends. ஆனால் இப்போ வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யா வந்து பிஸி வித் யுக்ரைன், எப்படி வந்து யுக்ரைனை பனிஷ் பண்ணலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சைனா வந்து அவங்களுக்கே ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்குது, தாய்வானோட ப்ராப்ளம் இருக்குது. ப்ளஸ் அவங்களுக்கு வந்து இந்த அமெரிக்காவோடய வந்து டேரிஃப்ஸ்லாம் வந்து இது பண்ணிக்கணும், சரி பண்ணிக்கணும் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ எல்லா கண்ட்ரிஸுமே ஐசோலேட் பண்ணி வச்சுட்டாங்க ஈரானை. ஸோ இது மாதிரி தேவையில்லாமல் வந்து சண்டை போட்டு இஸ்ரேலில் சண்டை போட்டு நிம்மதியே இல்லாமல் தான் தனக்குத்தானே அவன் தன் தள்ள மண்ணள்ளி கொட்டிக்கிற கதை தான் வந்து இப்போது iran பண்ணியிருக்காங்க. பட் முன்னே லாஸ்ட் இயரே சொல்லியிருந்தோம் பதிவில் வந்து எப்பவுமே வந்து ஈரானுக்கு வந்து டேஞ்சர் இருக்குது. ஏன்னா வந்து ட்ரம்ப் வந்தாருன்னா வந்து விடமாட்டார். லாஸ்ட் டைமே வந்து நியூக்ளியர் நியூக்ளியர் வந்து கேன்சல் பண்ணார். அப்போ கூலாக வந்து தூக்கி போட்டார். What ever Obama வந்து signed, he tossed it just over the table, வேணான்னு சொல்லிட்டு பண்ணிட்டார், கேன்சல் பண்ணிட்டார். ஸோ அதுக்கப்புறமா வந்த பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனும் வந்து சரியாக ஒன்றும் பண்ணல. அவங்க வந்து பெருசாக கண்டுக்கலன்னா கூட வந்து they didn't try to go and renegotiate with Iran. சரி, அவங்கள பொறுத்தவரை வந்து எனி ரிஜிம் இன் அமெரிக்காவை பொறுத்தவரை வந்து iran வந்து எப்பவுமே வந்து ஹாஸ்டைல் கண்ட்ரி தான்.
நைன்டீன் செவன்ட்டி நைன்லேருந்து நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா iran வந்து எப்பவுமே வந்து ஒரு எனிமி கண்ட்ரி தான் அமெரிக்காவுக்கு. எப்போ இந்த ரெவல்யூஷன் நடந்து எல்லாரையும் வந்து ஹோஸ்டேஜில் பிடிச்சி வச்சுக்கிட்டு திரும்பி இது பண்ணாங்களோ அப்போத்துலேருந்து அமெரிக்காவை பொறுத்தவரை வந்து அவமானம் தான் அவங்க கருதுகிறாங்க. எப்படியாவது வந்து பழி வாங்கிடணும் அப்படின்னு தான் வந்து அமெரிக்கா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போவுமே நீங்கள் கவனிச்சிங்கன்னா வந்து பாகிஸ்தானோட வந்து ஆர்மி செல்ஃப் ஸ்டைல்டு ஆசிம் முனீர் இது அவருக்கு வந்து திங்க் வரவேற்பெலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இவங்கள வந்து இது இது பண்ணுறதுக்கு தான் வந்து கண்டுக்காமல் இரு, நாங்கள் வந்து ஈரானை வந்து ஒழிச்சு கட்டுற வரைக்கும் கண்டுக்காமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ இந்த இஸ்ரேல் தாக்குதலில் நீங்கள் இன்னொன்று பார்த்தோம்னா வந்து iran சைடில் வந்து ரெஜீம் சேஞ்ச் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு தான் தோணுது. ரெஜீம் சேஞ்ச் வந்து it's very difficult ஆக்சுவலாக வந்து. ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து iran ஈராக்லலாம் பண்ணி வச்சுட்டு கஷ்டப்பட்டாங்க அவங்க அமெரிக்கா. அதே தான் வந்து இங்கேயும் நடக்குமோ அப்படின்ற ஒரு ரெண்டு பக்கமாக அந்த இது இது இருக்குது, ரெண்டு இது இருக்குது. ஒன்று, ரெஜீம் சேஞ்ச் பண்ணாங்கன்னா அந்த ரெஜீம் வந்து இன்னும் வேர்ஸாக இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. சப்போஸ் இன்னும் வந்து ஹார்ட் லைன்லாம் எடுத்துக்கிட்டு போய் இன்னும் ஆன்டி இஸ்ரேல் ப்ராபகண்டா இன்னும் அட்டாக்ஸ்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இல்லை வேறு மாதிரி ஒரு கன்ஃபியூஸ்டு வந்து நேஷன் வித்தவுட் பவுண்ட்ரிஸ் மாதிரி போகலாம். பட் iran வந்து ஆனால் பெரிய கண்ட்ரி, அவங்களுக்கு வந்து ரிசோர்ஸஸ் இருக்குது, அவங்களுக்கு ஆயில் பெரிய ரிசோர்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து யாரும் விடமாட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. இப்போ ரஷ்யாவுமே வந்து இப்போதைக்கு கண்டுக்காம இருந்தால் கூட வந்து லாங் டேர்மில் வந்து ஈரானை விட்டுற மாட்டாங்கன்னு தான் தோணுது. ஸோ எப்படி இந்த இப்போ iran எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, எப்படி இது போகிறது அப்படிங்கிறதெல்லாம் வச்சு தான் வந்து அடுத்த geopolitics எல்லாம் மூவும் இருக்குதுன்னு தோணுது. பட் இஸ்ரேல் வந்து திடீர்னு இப்போ அட்டாக் பண்ணதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது நெத்தன்யாகுக்கு. நெத்தன்யாகுவை பொறுத்தவரை வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் ரன் பண்ணிகிட்டு இருக்கார், அவர் நேஷ்னல் கவர்மெண்ட் ரன் பண்ணுறாரு இப்போது இதனால், இந்த ஹமாஸ் அட்டாக்னால. சப்போஸ் இப்போ இந்த சண்டையெல்லாம் இல்லைன்னா அவர் திரும்பி ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியது தான். ஸோ இப்போ இந்த ஈராக் இந்த ஈரானை அட்டாக் பண்ணி இது பண்ணாங்கன்னா அவருக்கு வந்து கொஞ்ச நாளுக்கு வந்து எலெக்ஷன் கால் பண்ணால் கூட திரும்பி ஜெயிச்சு வரலாம் அப்படின்னு சொல்லி இந்த பொலிட்டிக்கல் ரீசனும் இருக்குது இஸ்ரேலுக்குள்ளேயே வந்து எப்படியாவது ஈரானை ஒழிச்சு கட்டிட்டோம் அப்படின்னா வந்து தனக்கு வந்து இஸ்ரேலுக்குள்ள ஆதரவு பெருகும் அப்படின்னு அவர் நினைக்கிறார் அவர். ஸோ அந்த காரணத்தினாலும் வந்து அவர் இவங்க மேலே வந்து தாக்குதல் நடத்தியிருக்காரு, அது ஒன்று இருக்குது. ப்ளஸ் இப்போ அடுத்தது நம்ம இதுக்கு வரோம், சைனா அமெரிக்கா டீல். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா வந்து சைனா அமெரிக்கா டீல் வராத மாதிரியே இருந்தது. அப்புறம் ஒரு வழியாக ட்ரேட் நெகோசியேஷன்லாம் நடந்து இப்போதைக்கு டேரிஃப்ஸ்லாம் ஒத்துக்கிட்டு ட்ரம்ப்பும் சரின்னு ஒத்துக்கிட்டு ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அது வந்து இப்போது போக போகிறது டீல் போக போகிறதுன்னு. பட் இந்த அமைதி நிலவு நிரந்தரமாக இருக்குமா நமக்கு தெரியாது. ஏன்னா வந்து அமெரிக்காவை பொறுத்தவரை வந்து எப்போவுமே வந்து கரண்ட்டு நேஷ்னல் இன்ட்ரெஸ்ட் தான், இப்போதைக்கு என்ன வேணுமோ அதான் பண்ணுவாங்க. ஸோ லாங் டேர்மாக பொறுத்தவரை சைனாவை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறத அவங்க ட்ரம்ப் வந்து குறியாக இருக்கார். அவரை பொறுத்தவரை வந்து சைனா வந்து வளரக்கூடாது அப்படிங்கிறத வந்து அவர் தீவிரமாக இருக்கார். அதனால் இப்போதைக்கு ட்ரேட் டீல் சைன் பண்ணால் கூட
Totally they'll be மா continuously they'll be monitoring China அப்படின்னு தான் தோணுது. மோரோவர் வந்து நீங்கள் சைனா பார்த்தீங்கன்னா வந்து they have control over rare earth minerals. இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் சொல்லணும், லித்தியம் அயான் பேட்டரி இருக்குது. அதுக்கு லித்தியம் வந்து பார்த்தோம்னா வந்து ரேர் மினரல் தான், அது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கல லித்தியம். அதில் இன்னொன்று என்னென்னா, சைனா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து அந்த காலத்திலே வந்து இந்த they master the technology to இது இந்த லித்தியம் வந்து கிடச்சா கூட அந்த பேட்டரியை கன்வெர்ட் பண்ணுறதுக்கான இது வந்து அவங்கள்ட்ட தான் இருக்குது. அந்த டெக்னாலஜி வந்து சைனா கிட்ட தான் வந்து மாஸ்டர் பண்ணுறாங்க. ஸோ மற்ற கண்ட்ரீஸ் வந்து திரும்பி மாஸ்டர் பண்ணுறதுக்கு இன்னும் டைம் ஆகும். அதுக்குள்ளே இவங்க இன்னும் அட்வான்ஸ்டாக போயிடுவாங்க சைனா. ஸோ அது மாதிரி ஈஸியாக வந்து இந்த எக்யூப்மெண்ட்ஸு இதெல்லாம் வந்து ரிசோர்ஸ்லாம் வந்து இது பண்ணாங்களே வந்து கர்டைல் பண்ணாலே வந்து அவ்வளோதான், விலைவாசிலாம் வந்து பயங்கரமாக ஏறிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கொரோனா டைமில் வந்து சைனா கிட்டேருந்து இந்த இந்த இதனால வந்து இந்த சோர்சிங்லாம் வந்து தடைப்பட்டுது அப்படின்னும் போது எல்லாமே வந்து விலைவாசிலாம் பயங்கரமாக ஏறிச்சு. இப்போ அமெரிக்காலே வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்துக்கு முந்தைய வருஷம் முந்தி வரைக்கும் பார்த்தோம்னா செகண்ட் ஹேண்ட் கார் வந்து ஈஸியாக வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் டாலர்ஸ் கிடைக்கும் ஈஸியாக, ஃபோர் ஆர் ஃபைவ் கேக்கு கிடைக்கும் செகண்ட் ஹேண்ட் கார். இப்போலாம் பத்தாயிரத்துக்கு குறைஞ்சி எந்த டாலர் எந்த இதுவுமே கிடைக்கல. ஏன்னா அந்த செமிகண்டக்டர் சிப்ஸ்லாம் வந்து காரில் பண்ணுற சிப்ஸ் எல்லாம் ஏறி போயிடுச்சு. ஏன்னா அப்போ வந்து இந்த சோர்சிங் ப்ராப்ளம்லாம் வந்தது அப்போ சைனாலேருந்து. அப்போ அதனால வந்து விலை உடனே கார் விலைலாம் ஏற ஆரம்பிச்சுது. ஸோ இப்போது வந்து ஸோ உலக விலைவாசியே வந்து கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு சைனா கிட்ட வந்து இப்போதைக்கு திறன் இருக்குது. அதுதான் ஒரு பெரிய டேஞ்சர் சைனா கிட்ட. ஸோ அந்த ஆபத்து எப்பவுமே வந்து ட்ரம்ப் வந்து அவராக இருக்கார். அது மொரோவர் இப்போ ரிப்பப்ளிக்கன் கவர்மெண்ட் வந்துன்னா சைனாக்கு அகேன்ஸ்டாக பண்ணுவாங்க அமெரிக்கா. டெமோக்ராட்ஸ் வந்தாங்கன்னா அவங்க ரஷ்யாவுக்கு எதிராக பண்ணுவாங்க. அதான் இதான் ரெண்டு ரெண்டு இதுதான் இருக்குது. இப்போ ட்ரம்ப்பை பொறுத்தவரை வந்து சைனாவை வந்து ஐசோலேட் பண்ணணும். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தோம்னா பைடன் கவர்மெண்ட் பாலிசினால் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆக்சஸ் க்ரியேட் பண்ணி விட்டாங்க. சைனா, ரஷ்யா, நார்த் கொரியா இந்த ஆக்சஸ் க்ரியேட் பண்ணி விட்டு இந்த வளர விட்டாங்க பைடன். அந்த தவறு தானே செய்யக்கூடாதுங்கிறதுல வந்து ட்ரம்ப் வந்து குறியாக இருக்கார். ஸோ சைனா வந்து ஐசோலேட் பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி டிவைட் அண்ட் ரூல் தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரஷ்யாவோட சமாதானமாக போகிற மாதிரி போனார். ப்ளஸ் ஈரானையும் கட்டுப்படுத்தி ஆகணும். ஸோ அதனால் வந்து இது சைனாவோட டெம்பரரி ட்ரூஸ் தான் இப்போதைக்கு ட்ரேட் டீல் எல்லாமே. நம்ம இன்னும் திரும்பி மாறும், அது அடுத்த வருஷம் எப்படி போகும், என்ன வேறு மாதிரி ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து. பட் மெயினாக வந்து இந்த iran israel இப்போ அந்த வாரம் எப்படி போக போகிறதுன்னு தான் பார்க்கணும். ரொம்ப நாள் தொடர்ந்ததா இல்லை நிற்கிறதா, எதுவாக இருந்தாலும் சரி இந்த வாரம் எப்படி போகிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து geopolitics இருக்கும். இப்போ இந்தியாவும் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே சொல்ல, இந்தியா கம்முன்னு இருக்காங்க. இந்தியா வந்து இதை கண்டமும் பண்ணல, இதுவும் பண்ணல, ஈரானுக்கு சப்போர்ட்டும் பண்ணல. அதுதான் பார்த்தீங்கன்னா அதான் geopolitics. இந்தியா ஒன்றுமே சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க. இதே மாதிரி even Iran rained missiles against Israel, இந்தியாவும் கம்முன்னு தான் இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் ரெண்டு பக்கமுமே வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற ட்ரை பண்ணுறாங்க இந்தியா. அதான் geopolitics இங்கே பார்த்தீங்கன்னா. Let's wait and watch. Jai Hind.